இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் கீழப்பாளையத்தில் தான் நம்ம நிற்கிறோம். பட்டுக்கோட்டை நகராட்சி கீழப்பாளையத்தில் 40 வருடமாக இந்த முறுக்கு தொழில் செய்கிறேன் என பெருமிதம் கொள்கிறார். உழைப்புக்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய மோகன் இவர் தாங்க. ஃபேமிலியே இந்த தொழில் தாங்க பண்ணுறாங்க. இவரை நம்ம அதிரை நிழலில் பதிவிடுறதுல மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்தோம், வாங்க அவரை நம்ம சந்தித்து ஒரு பேட்டி காணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த தங்கைகள்லாம் பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக இந்த முறுக்கை மடித்து வைக்கிறாங்க பாருங்கள். அடாடா. அண்ணா சொல்லுங்க அண்ணா, உங்கள் பேரை சொல்லிக்கங்க.
மோகன்.
மோகன்.
ஆர் மோகன்.
எத்தனை வருஷமான உங்கள் சொந்த ஊரே பட்டுக்கோட்டை தானா?
இல்லை, சொந்த ஊர் உசிலம்பட்டி.
உசிலம்பட்டி. ஓ, பட்டுக்கோட்டைக்கு வந்து எத்தனை வருஷமாயிருச்சு?
அப்பா அம்மா காலத்திலே வந்தாச்சு.
ஓ, வெரி குட். 75-80 வருஷமா. ஆனால் இந்த 40 வருஷமா இந்த தொழில் செய்கிறீங்க. சொல்லுங்க, அந்த முறுக்கை, அந்த அரிசி முறுக்கு எப்படி எப்படி தயாரிக்கிறீங்க?
அரிசி வாங்கி அரைச்சிக்கிருவோம். உளுந்து சேர்த்துக்குவோம்.
உளுந்து சேர்த்துக்கிடுவீங்க.
ஆமாம்.
சரி.
மதுரையிலேருந்து மாவு எடுத்துக்குவோம்.
என்ன மாவு?
அரிசி மாவு, முறுக்கு மாவு.
முறுக்கு மாவு. என்னென்ன அரிசி மாவு, உளுந்து, வேற என்ன சேர்ப்பீங்க?
கடல
சரி. ஓ, இந்த முறுக்கை எப்படி வந்து இந்த இப்படி கருகா வருது பார்த்தீங்களா, அதுக்கு என்ன சேர்ப்பீங்க? உளுந்து தான். இந்த பாருங்கள், இந்த அம்மா தான் அரைக்கிறாங்க. இதுதான் அவர் மோகன் அவருடைய மனைவி. அதே போல் இவர் தான் அவரோட சன்னு. தம்பி, உங்கள் பேர் என்ன? படிச்சுக்கிறீங்க தம்பி? எலக்ட்ரிஷியன் முடிச்சுக்கிறீங்க. அப்பாவுக்கு துணையாக இருக்கிறீங்க. இது என்ன மிஷின் என்ன காட்டுங்க? சுத்துறது.
ஆமாம்.
ஓ, இந்த பாருங்க, இது புது டெக்னாலஜி வந்திருக்கு. அடேடா, அருமையாக இருக்குது பத்தில. இதுதான் அவர் மோகன் அவருடைய மகள். பாருங்க, குடும்பமே உழைத்து வாழக்கூடிய இதாக இருக்குது. உழைப்பே உயர்வு. ஆனால் இந்த இதுதான், இது சரியாக வருமா அந்த துகள்?
அந்த இதுதான் அடுப்பு கரெக்டாக இருக்கும்.
சூடுக்கு கரெக்டாக இருக்கேன்.
கருகி போகாம நிதானமா இருக்கலாம்.
ஓ, நம்ம அதிரை நிழலில் பதிவுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த அண்ணனை நம்ம பாராட்டுறதுல மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. எடுத்துக்காட்டு மோகன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.